Chennai யானைக்கவுனியில் நகைப்பட்டறை உரிமையாளரை கட்டி போட்டு 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், நகைப்பட்டறை உரிமையாளரை கட்டி போட்டு 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் எப்படி நிகழ்ந்தது? இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. Chennai யானைக்கவுனி பகுதியில் நகைப்பட்டறையில் புகுந்து உரிமையாளரை தாக்கி கட்டி போட்டு பட்டறையில் இருந்து 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 100 சவரன் தங்க நகைகள் கொள்ளடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஜெகதீஷ். இவர் Chennai பாரிமுனையில் நாட்டு பிள்ளையார் கோவில் தெருவில் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். மேலும் ஜெகதீஷ் யானைக்கவுனி வெங்கட்நாராயண் தெருவில் லக்கரம் கோல்டு ஸ்மித் என்கிற பெயரில் தங்கை வியாபாரம் என்பதை செய்து வருகிறார். குறிப்பாக நேற்று மாலை ஜெகதீஷ் கடையில் இருந்தபோது அங்க அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது கடையினுள் புகுந்து ஜெகதீஷிடம் நகைகள் வேண்டும் என தெரிவித்ததன் பேரில் ஜெகதீஷ் நகைகளை காண்பித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது திடீரென்று இருவரும் அவர்கள் மறைத்து வைத்திருந்த மயக்க மருந்து கலந்த ஸ்ப்ரேவை அடித்து அவரது முகத்தில் அடித்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது அவர் சுயநினைவை இழந்து கீழே மயக்கம் அடைந்திருக்கிறார். அதன் பின்னர் அவரது கழுத்தை அவர்கள் நெரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அவரது கடையில் இருந்த 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் 100 சவரன் தங்கை நகைகளை கொள்ளையடித்து விட்டு அங்கிருந்து அந்த கும்பலானது தப்பிச் சென்றிருக்கிறது. மேலும் அந்த கும்பல் அங்கிருந்த சிசிடிவி, அந்த கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளையும் அடித்து நொறுக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பின்னர் வெளியே சென்ற பிறகு ஜெகதீஷின் தம்பி வந்த பிறகு ரத்த வெள்ளத்தில் கிடந்த அண்ணனை தம்பியை பார்த்து அவரது அண்ணன் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தற்போது சிகிச்சை என்பதை பெற்று வருகிறார். குறிப்பாக அந்த பகுதியில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த கைரேகை நிபுணர்கள் கடையில் ஆய்வு செய்து முக்கிய தடயங்களை சேகரித்து சென்றிருக்கிறார்கள். பின்னர் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து யானைக்கவுனி போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தற்போது ஆய்வு என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் என்பது நேற்று மாலை 5 மணி அளவில் அரங்கேறி இருப்பதாகவும் அந்த பகுதியில் ஒரு பதட்டமான நிலையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி வினோத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.